ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் மகாநதி சீரியலோடைய அப்கமிங் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். விஜயம் காவேரியும் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் மகாநதி சீரியலோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமேல் முடிவெடுக்கிறது உன் கையில் தான்ப்பா இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு கோவமாக எழுந்து கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. உடனே விஜய் வந்து காவேரி ஒரு பக்கமும் வெண்ணிலா ஒரு பக்கமும் யோசிச்சுட்ருக்காரு. நம்ம பண்ணுறது உண்மையாலுமே தப்பா? நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணோம்? எல்லாருக்கும் இது போய் ஹர்ட் ஆகிருக்கே, நம்ம என்ன பண்ணோம்? வெண்ணிலாவை காப்பாற்றணும் தானே நம்ம நினைக்கிறோம். அதே சமயத்தில் நான் காவேரியை வந்து தானே காவேரியை தானே என் பொண்டாட்டியை ஏற்றுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நினைக்கிறாரு விஜய். உடனே வந்து தாத்தாவிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவையும் போய் பார்க்குறாரு. தாத்தா கிட்ட வந்து, தாத்தா இந்த மாதிரி நான் பண்ணுறது தப்பா தாத்தா அப்படின்னு கேட்கும்போது, அவங்கவுங்க அவங்கவுங்க முடிவு எடுக்கிறாங்கப்பா விஜய், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க எல்லாத்தையுமே செய்கிறாங்க, அதில் நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே விஜயோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுது. விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிடுது தாத்தாவுக்குமே அவர் பண்ணுறது வந்து ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் ஏன் தான் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினைக்கிறாரு. விஜய் வந்து மனசில் வந்து காவேரியை தான் எப்பயுமே பொண்டாட்டியாக நினைக்கிறாரு. வெண்ணிலா அவங்களுடைய முன்னாள் காதலின்றதுனால அவங்கள குணப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர வெண்ணிலா கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு நினைக்கல. அதை யாருமே புரிஞ்சிக்கலன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவுமே கஷ்டப்படுறாரு. இதோட இந்த ப்ரோமோவை வந்து முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye bye.